கோவை கல்லூரி மாணவிக்கு நிகழ்ந்த கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக மதுராந்தகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணியினர் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் ஆர்ப்பாட்டம் செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக பாரதிய ஜனதா கட்சியின் செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் சார்பாக மகளிர் அணியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கோவையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் டாக்டர் பிரவீன்குமார் தலைமையில் மதுராந்தகம் தேரடி தெருவில் திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணி மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.